அனைவருக்கும் வணக்கம். கூகுளின் புதிய AI பட உருவாக்கும் கருவி Nano Banana பற்றி இன்று விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவில் கூகுளின் சமீபத்திய AI படக்கருவியான Nano Banana குறித்து முழுமையாக பார்க்கலாம். Nano Banana என்றால் என்ன, அதன் முக்கிய அம்சங்கள் என்னென்ன என்று பார்ப்போம். Nano Banana என்பது கூகுள் ஜெமினி பயன்பாட்டில் ஒருங்கிணைக்கப்பட்ட ஓர் மேம்பட்ட AI பட உருவாக்கும் மற்றும் திருத்தும் கருவி. இதன் அதிகாரப்பூர்வ பெயர் Gemini 2.5 Flash Image. முந்தைய AI கருவிகளை விட இது மிக வேகமாக செயல்படுகிறது. உங்களின் கற்பனை படங்களை உருவாக்க அல்லது இருக்கும் படங்களை திருத்த உதவுகிறது. இப்போது நானோ பனானாவின் முக்கிய அம்சங்களை பார்ப்போம். உங்கள் புகைப்படத்தை 3D உருவம், அனிமேஷன் அல்லது ஓவியமாக மாற்றலாம். மேலும் புகைப்படத்தின் பின்னணியை எளிதாக மாற்ற முடியும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட படங்களை இணைத்து ஒரு புதிய காட்சியை உருவாக்கலாம். இது பல திருத்தங்கள் மற்றும் காட்சிகளில் ஒருவரின் உருவ ஒற்றுமையை பராமரிக்கும். இந்த கருவி பல்வேறு துறைகளில் எவ்வாறு பயன்படுகிறது என்று பார்க்கலாம். உங்கள் புகைப்படங்களிலிருந்து 3D பொம்மைகளை உருவாக்கி சமூக ஊடகங்களில் பகிரலாம். உங்கள் புகைப்படங்களை கலைப்படைப்புகளாகவும் மாற்றலாம். ஆடை வடிவமைப்பில் ஒரு ஆடையை உங்களுக்கு பொருத்தி பார்க்கலாம். ஒரு அறையின் புகைப்படத்தில் புதிய பொருட்களை சேர்த்து அறை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இப்போது Nano Banana கருவியை எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம். உங்கள் ஸ்மார்ட் போனில் கூகுள் ஜெமினி செயலியை பதிவிறக்கம் செய்து உங்கள் கூகுள் கணக்கில் உள்நுழையவும் அல்லது அதன் இணையதளத்தை பயன்படுத்தலாம். aistudio.google.com என்ற இணையதளத்திற்கு சென்று உங்கள் கூகுள் கணக்கில் உள்நுழையவும். Nano Banana அல்லது பட உருவாக்க பிரிவை தேர்ந்தெடுக்கலாம். சில முக்கியமான குறிப்புகளை நினைவில் கொள்ளுங்கள். Nano Banana கருவி இலவசமாக கிடைக்கிறது. ஆனால் அதிக பயன்பாட்டிற்கு கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கலாம். கூகுள் இலவச பயன்பாட்டின் வரம்புகளை அவ்வப்போது மாற்றுகிறது. AI உருவாக்கப்பட்ட படங்களை அடையாளம் காண கருவி கண்ணுக்கு தெரியாத சிந்தைடி வாட்டர்மார்க்கை சேர்க்கிறது. தனிப்பட்ட அல்லது ரகசிய புகைப்படங்களை பதிவேற்றுவதை தவிர்க்க கூகுள் அறிவுறுத்துகிறது. நானோ பனானாவின் எதிர்கால சாத்தியங்கள் மற்றும் அது எவ்வாறு வளர்ந்து வருகிறது என்பதை பார்ப்போம்.
வணக்கம். உங்க மனசுல நினைக்கிறதெல்லாம் போட்டோவா மாத்துறதுக்கு கூகுள் ஒரு புது AI tool கொண்டு வந்திருக்காங்க. அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சோஷியல் மீடியாவுல இது பயங்கர வைரல். பேரு Nano Banana. Nano Banana இந்த பேரை நீங்க ஏற்கனவே ஆன்லைன்ல எங்கேயாச்சும் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. கேக்குறதுக்கே கொஞ்சம் ஃபன்னியா இருக்குல்ல? ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான டெக்னாலஜி இருக்கு. வாங்க, அது என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த நானோ பனானானா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சிம்பிளா சொல்லணும்னா, நானோ பனானாங்கிறது கூகுளோட ஜெமினி ஆப்ல இருக்கிற ஒரு மேஜிக் பிரஷ் மாதிரி தாங்க. நீங்க ஒரு போட்டோவை கொடுத்து இல்லனா சில வார்த்தைகளை டைப் பண்ணி உங்க கற்பனையில இருக்கிற படத்தை உருவாக்கலாம். இல்லனா ஏற்கனவே இருக்கிற போட்டோவை உங்களுக்கு புடிச்ச மாதிரி மாத்திக்கலாம்.
இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இதோட அஃபிஷியல் பேரு ஜெமினி 2.5 ஃபிளாஷ் இமேஜ். ஆனா மக்கள் மத்தியில இது நானோ பனானாங்கிற செல்ல பேர்ல தான் பயங்கரமா ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஞாபகம் வச்சுக்கவோ ஈஸியா இருக்கு இல்லையா?
சரி, இந்த நானோ பனானா என்னென்ன மேஜிக் எல்லாம் பண்ணும்னு இப்ப பார்க்கலாம். இது சும்மா போட்டோ உருவாக்குறது மட்டும் இல்ல, அதையும் தாண்டி நிறைய சூப்பரான விஷயங்களை பண்ணுது.
யோசிச்சு பாருங்க, உங்க சாதாரண போட்டோவை ஒரு 2-3 செகண்ட்ல ஒரு கியூட்டான 3D பொம்மையாவோ இல்ல ஒரு ஜாப்பனீஸ் அனிமே கேரக்டர் மாதிரியோ இல்ல ஒரு பழைய பெயிண்டிங் மாதிரியோ மாத்திர முடியும். சும்மா என் போட்டோவை 80 ஸ்டைல மாத்தன்னு சொன்னா போதும், அதுவே அதுக்கேத்த மாதிரி ட்ரெஸ், பேக்ரவுண்டுன்னு எல்லாத்தையும் செட் பண்ணிடும். அடுத்தது பேக்ரவுண்ட மாத்துறது. நீங்க உங்க ரூம்ல எடுத்த ஒரு போட்டோல உங்களை மட்டும் அப்படியே வச்சுட்டு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டை எஜிப்ட் பிரமிட் மாதிரியோ இல்ல பாரிஸ் டவர் முன்னாடி நிக்கிற மாதிரியோ மாத்திக்கலாம். இதுல ஸ்பெஷல் என்னன்னா, உங்க தோற்றத்துல ஒரு சின்ன மாற்றம் கூட வராது.
ரெண்டு வேற வேற போட்டோவை ஒன்னா சேர்த்து ஒரு புது போட்டோவை உருவாக்குறது இது இதோட இன்னொரு செம்ம ஃபீச்சர். உதாரணத்துக்கு உங்க ஃபேமிலி போட்டோ கூட உங்க செல்லப்பிராணியோட போட்டோவை சேர்த்து அதுவும் உங்க கூடவே இருக்கிற மாதிரி ரொம்ப இயல்பா ஒரு போட்டோவை கிரியேட் பண்ண முடியும்.
இப்போ நானோ பனானாவோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு யுனிக்கான ஃபீச்சரை பத்தி பேச போறோம். இதுதான் மத்த AI டூல்ஸ் கிட்ட இருந்து இத தனியா காட்டுது. ஆமாங்க, இதுதான் இந்த டூலோட மிக முக்கியமான அம்சம்னே சொல்லலாம். அது என்னன்னா மாறாத உருவ ஒற்றுமை. அப்படின்னா என்ன கேக்குறீங்களா? நீங்க உங்க போட்டோல எவ்ளோ மாற்றங்கள் செஞ்சாலும் சரி, வேற Dress, வேற பேக்ரவுண்டு, வேற ஸ்டைல்னு எது மாத்தினாலும் உங்க முக அமைப்பு மட்டும் கொஞ்சம் கூட மாறாது. ஒவ்வொரு போட்டோலயும் அது நீங்க தானே ரொம்ப தெளிவா தெரியும். உங்க அடையாளம் அப்படியே பத்திரமா இருக்கும்.
வாவ், இவ்ளோ விஷயங்களை கேட்டதுக்கு அப்புறம் இது எப்படி யூஸ் பண்றதுன்னு உங்களுக்கு ஆர்வம் வந்திருக்கும்ல? கவலையப்படாதீங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது எப்படி பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்க போன்ல கூகுள் ஜெமினி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அப்புறம் உங்க கூகுள் அக்கவுண்ட்ல லாகின் பண்ணிட்டு சாட் பாக்ஸ்ல ஒரு போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. இத ஒரு 3D பொம்மையா மாத்துன்னு ஒரு கமெண்ட் கொடுங்க. அவ்வளோதான், மேஜிக் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஒருவேளை நீங்க கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்றீங்கன்னா GoogleAI ஸ்டூடியோ வெப்சைட்க்கு போயும் இந்த நானோ பனானா டூலை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்க இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை மனசுல வச்சுக்கணும்.
நானோ பனானா உருவாக்குற ஒவ்வொரு போட்டோலையும் சிந்தடின்னு ஒரு வாட்டர்மார்க் இருக்கும். ஆனா அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது எதுக்குன்னா, ஒரு போட்டோவை மனுஷன் எடுத்தானா இல்ல AI உருவாக்குச்சான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான். இது ஒரு நல்ல சேஃப்டி ஃபீச்சர்.
கடைசியா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இத ஃப்ரீயா யூஸ் பண்றதுக்கு சில லிமிட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம கூகுளே சொல்ற மாதிரி ரொம்ப பர்சனலான இல்ல பிரைவேட்டான போட்டோஸ அப்லோட் பண்ணாதீங்க. உங்க சேஃப்டிக்கு பொதுவான போட்டோஸ் யூஸ் பண்றது தான் நல்லது.
சரி, இப்ப உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. இந்த நானோ பனானா டூலை வச்சு உங்க கற்பனையிலிருந்து நீங்க முதன் முதல்ல உருவாக்க போற போட்டோ எது? நீங்க ஒரு சூப்பர் ஹீரோவா மாற போறீங்களா, இல்ல நிலாவுல நிக்கிற மாதிரி ஒரு போட்டோவா? உங்க கிரியேட்டிவிட்டிக்கு வானம் தான் இல்ல. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.